அலோபதி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், யுனானி மருத்துவர்கள், அக்குபஞ்சர் பண்ணுற மருத்துவர்கள், இவங்ககிட்டலாம் போய் தீர்வு காண முடியாமல் என்கிட்ட வர்றவங்கள தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு மூலிகைக்கு வீரியம் எங்கே கிடைக்கும்னா, சூரிய வெப்பம் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே இருக்கிற மூலிகை வீரியமாக இருக்கும். வெறும் கஷாயம், உள்ளுக்கு மருந்து, ஊறல் நீர், இந்த முறையில் தான் அந்த ஹெச்ஐவி பேஷண்ட்டை நான் சரி பண்ணேன். இன்னொன்று என்னென்னா, அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி மனசில் வேலை செஞ்சு நோயை குணப்படுத்தும். இப்போ நம்முடைய மலர் மருந்துகள், இந்தியாவில் இருக்கிற மலர் மருந்துகள் மனசுக்கும் வேலை செய்யும், ஒரே நேரத்தில் அந்த உறுப்புக்கும் வேலை செய்யும். எடுத்துட்டோன்னா முடியாமல் கைவிட்டதில்லை. ஆனால் இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன மருத்துவம் மருந்து கொடுத்தாலும் சரியாகாதுன்னு மனசில் பட்டுடுதுன்னா.
Health cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, பண்ருட்டியில் ஒரு ஆரோக்கியா மருத்துவ நிலையத்தில் நம்ம இருக்கோம். இங்கே என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு இயற்கை வைத்தியர் ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர். அவங்க வந்து ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, மலர் மருத்துவம், அக்குபஞ்சர், ரெய்கி இந்த முறைகளில் இயற்கையான முறையில் வந்து நிறைய பேருக்கு வந்து வைத்தியம் பார்த்து பல்வேறு தீர்வுகளை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்கள சந்திக்க வந்து இப்போ நம்ம வந்திருக்கோம். வணக்கம் மருத்துவர் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஆயுர்வேதம், சித்தா, யுனானி இந்த மாதிரியான பாரம்பரிய மருத்துவ முறைகளில் வந்து நீங்கள் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதை தாண்டி வந்து மலர் மருத்துவத்துலேயும் வந்து கூடுதலாக வைத்தியம் பார்த்து அதுலேயும் நீங்கள் குணப்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய வைத்திய முறை ஏன்னா இயற்கை வைத்தியரான உங்களை பற்றி நாங்கள் நேயர்களுக்கு சொல்லணும். உங்களுடைய தொடக்கம் எது, எப்போ நீங்கள் சிகிச்சை அளிக்க ஆரம்பிச்சிங்க, அந்த முறைகளை பற்றி நீங்கள் வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து நீங்கள் மருத்துவம் பார்த்து எந்தெந்த முறையில் வந்து குணமடைந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கொஞ்சம் நேயர்களுக்கு வந்து சொல்லுங்கள்.
கைதேர்ந்த மருத்துவர்களை இனம் கண்டு பேட்டி எடுத்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற Health Cafe Tamil குழுவினருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்கள். எனது பெயர் ஐயனார். நான் கடந்த 28 ஆண்டு காலமாக மாற்றுமுறை மருத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், அக்குபஞ்சர், யுனானி, டெலிபதி கடந்த 3 ஆண்டு காலமாக எனது மகள் என்னோடு இணைந்து அவங்க ஒரு ஹோமியோ டாக்டர், ஹோமியோ மருத்துவம் செய்து கொண்டு வருகிறோம். இதுவரை 1000க்கும் மேற்பட்ட நோயாளர்கள் எங்களிடம் வந்து குணமாகி இருக்கிறார்கள். மற்ற மருத்துவர்களிடம் சென்று அலோபதி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், யுனானி மருத்துவர்கள், அக்குபஞ்சர் பண்ணுற மருத்துவர்கள், இவங்ககிட்டலாம் போய் தீர்வு காண முடியாமல் என்கிட்ட வர்றவங்கள தான் நாங்கள் பார்க்குறோம். அவங்க எல்லாமே குணமாகி தான் போயிருக்காங்கன்னா, மருத்துவர் என்ற முறையில் நான் சொல்கிறதெல்லாம் அவங்க கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்க குணமாகிறது உறுதி. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வரைக்கும் கேட்டு குணமாகலைன்னு சொல்லி யாரும் என்ன குறை சொல்ல முடியல. என்னுடைய குரு அருளால் கடந்த 28 ஆண்டு காலமாக நன்றாகவே நடந்து கொண்டு வருகிறேன்.
இப்போ இந்த இயற்கை மருத்துவ முறைகள் சொல்கிறீங்க, ஒவ்வொன்றும் சொல்கிறீங்க, ஆயுர்வேத, சித்தா, இதெல்லாம் எங்கே நீங்கள் பயிற்சி பெற்றீங்க?
எனக்கு ஒரு குரு தான் இதை சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அதன் பிறகு இதுக்கான டிப்ளமோ எல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
அதெல்லாம் மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய பதிவு பெற்ற நிறுவனங்களில் படித்து அதுக்கான சான்றிதழ்கள் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த சான்றிதழ்கள் வாங்கிறதுக்கு முன்னாடியே நான் மருத்துவர் தான்.
இப்போ நீங்கள் இயற்கை மருத்துவன்ற அடிப்படையில் இதய நோயாளிகளை வந்து நிறைய பேர் நீங்கள் வந்து குணப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எந்த முறையில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க?
இதய நோய்களை நிறைய பேரை நாங்கள் குணப்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் சங்கர்னு ஒரு மேடை பாடகர் வந்து அதை தொழிலாக வச்சுருக்காரு. அவருக்கு இதயத்தில் அடைப்பு அப்படின்னுட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. ஆப்ரேஷன் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த சூழ்நிலையில் என்னை பற்றி விசாரித்து தெரிஞ்சுக்கணும் இங்கே வந்து என்கிட்ட மருத்துவம் எடுத்துக்கினார். அவருக்கு ஹோமியோபதி மருத்துவமும் நானே எனது ஆராய்ச்சியில் கண்டுபிடித்த மலர் மருந்துகளையும் கொடுத்து அவரை குணப்படுத்தியிருக்கோம்.
இப்போ மலர் மருத்துவம் வந்து தொடர்ச்சியாக வந்து இது வெளிநாடுகள்லேருந்து கைவரப்பட்ட மலர் மருத்துவம் அது வந்து இங்கே வந்து பயனளிக்குதா? அதன் மூலமாக வந்து தீர்வு ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
டாக்டர் பேட்ச் என்ற ஆங்கில மருத்துவர் கண்டுபிடிச்சது தான் மலர் மருந்துகள். அவர் மனசு வந்து சரிப்படுத்தினா உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் 38 வகையாக பிரிக்கிறார். மனசளவில் 38 வகை மனிதர்கள் தான். அந்த 38 வகைக்குள்ளே உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் அடக்கம் அப்படின்ட்டு அவர் ஒரு 6 வருஷம் கடுமையான முயற்சி பண்ணி அந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அதுவும் குணமாகுது. ஆனால் இப்போது ஒரு மூலிகைக்கு வீரியம் எங்கே கிடைக்கும்னா, சூரிய வெப்பம் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே இருக்கிற மூலிகை வீரியமாக இருக்கும். இங்கிலாந்தை பொறுத்தவரை சூரிய வெப்பம் குறைவு, இந்தியாவில் அதுக்கு பஞ்சமே கிடையாது. அதனால் நான் அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடியை 17 வருஷம் நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த அனுபவத்தில் அதே முறையில் ஏன்னா இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்சதுனால நம்ம இந்திய மலர்கள் எதுவும் பண்ருட்டியிலேருந்து 30 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற மலர்கள்ல இருந்து பேட்ச் மெத்தடு படி நான் தயாரித்து அதை சோதித்து பார்த்தேன். அதை விட 2 மடங்கு வீரியமாக இது வேலை செய்யுது. நோயாளர்களுக்கு கொடுத்தோம், அதுலேயும் நல்லாவே பல ரிசல்ட் வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த துணிச்சலை விட எனக்கு முடியாத கேஸ் தான் நான் எடுப்பேன். அந்த துணிச்சலை விட இப்போ இந்த மலர் மருந்து நான் கண்டுபிடிச்ச பிறகு எனக்கு அசாத்தியமான துணிச்சல் வந்திருக்குது, அசாத்தியமான தீர்வுகளும் கிடைக்குது.
தீராத நோய்கள் அப்படின்னு சொல்லி சில நோய்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டிகள், இந்த மாதிரி வயிற்றில் வரக்கூடிய கட்டிகள் இதெல்லாம் வந்து குணப்படுத்த முடியாது, அல்லது ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான இதில் வந்து நீங்கள் அதுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தற்போதைக்கு நாங்கள் அதிகமாக கொடுக்கறதே ஹோமியோவும் மலர் மருந்தும் தான். அவங்களுக்கு தேவைப்பட்டால் சித்தாவில் ஏதாவது 1-2 மருந்து கொடுக்கணும். இப்போ நாங்கள் கடந்த 3 வருஷமாக அதிகமாக பயன்படுத்துறது ஹோமியோவும் நான் கண்டுபிடிச்ச மலர் மருந்துகளும். தேவைப்பட்டதுன்னா அக்குபஞ்சரும் பண்ணுறோம். ஆனால் கட்டிகளுக்கு அக்குபஞ்சர் பண்ணக்கூடாது, கேன்சருக்கு அக்குபஞ்சர் பண்ணக்கூடாது. மற்றதுங்களுக்கு மனநோய் சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் அக்குபஞ்சர் பண்ணால் நல்ல தீர்வு கிடைக்குது.
மற்றபடி மூட்டு வலி, எலும்பு வலி, இதுக்கெல்லாம் அக்குபஞ்சர் பண்ணும்போது நல்ல தீர்வு கிடைக்குது. நாங்கள் இங்கே அக்குபஞ்சர் பண்ணிட்டு எழுந்த உடனேவே எனக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்னு எங்ககிட்டயே சொல்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து HIV நோய்க்கான ஒரு சிகிச்சை அளிச்சிருக்கீங்க. அது ஹெல்த் டைம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் வந்து வந்திருக்கு. எந்த மூலிகையில் வந்து நீங்கள் சிகிச்சை பண்ணதா வந்து அதில் போட்டிருக்கு. எப்படி வந்து நீங்கள் அந்த சிகிச்சை பண்ணி தீர்வளிச்சிங்க?
அந்த நோயாளியை போய் நேராக பார்க்கும் பொழுது நாளைக்கு 8 மணிக்கு வரைக்கும் தான் அவர் உயிரோடு இருப்பார்னு நான் கணிக்கிறேன். அவருக்கு அந்த அளவுக்கு மிக அதிகமான ஜுரம், வயிற்றுப்போக்கு. நான் போய்கிட்டு இருக்கும்போது, நான் போய் அவரை பார்க்கும்பொழுது போய்க்கினே இருக்குது. அவருக்கு கை கால் வரல, பேச்சு வரல, இந்த அளவில் தான் பார்த்தேன். என்னுடைய குரு ஆரம்பத்தில் ஒரு 30 மூலிகைகள் மட்டுமே கொடுத்து, இந்த 30 மூலிகைகளை கொண்டே உலகத்தில் இருக்கிற எல்லா வியாதியும் குணப்படுத்த முடியும், போய் செய் அப்படின்னு சொன்னார். அந்த 30 மூலிகையை மட்டுமே பயன்படுத்தி அந்த HIV நோயாளர் நான் குணப்படுத்தியிருக்கேன். வெறும் கஷாயம், உள்ளுக்கு மருந்து, ஊறல் நீர், இந்த முறையில் தான் அந்த HIV பேஷண்ட்டை நான் சரி பண்ணேன். இப்போ நான் HIV பேஷண்ட்டை பார்க்குறேன், தெரிஞ்சு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு நான் என்னுடைய மலர் மருந்துகள், ஒரு கஷாயம், ஹோமியோ மருந்து இதை கொடுத்து முன்னை விட வேகமாக சரியாக வராங்க.
என்ன என்ன வகையான மூலிகைகள் வந்து நீங்கள் அதில் பயன்படுத்துறீங்க சொல்ல முடியுமா?
வேம்பு, வில்வம், துளசி, அவங்களுக்கு இருக்கிற குறிகுணங்களை பொறுத்து தான் நம்ம மூலிகையை கொடுப்போம். ஆடாதோடை, நொச்சி இலை, இப்படியெல்லாம் அந்த கஷாயத்தில் நிறைய வரும். இதில் சீரகம், சிறுநாகப்பூ, சந்தனம், சோம்பு, நெல்லிக்காய், இது போன்ற மூலிகைகள் வரும்.
இப்போ இந்த மூலிகைகள் கொடுக்குறதா சொல்கிறீங்க, இதனுடைய அளவு வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுமா? அதாவது ஒரு 25 வயசு இருக்கிறவங்களுக்கு இந்த அளவு, 50 வயசு அளவுக்கு இந்த அளவு அப்படின்ற மாதிரி. அது
ஒரு அளவுன்னு எடுத்துக்கினா 12 வயசுக்கு முன்னாடி அவர்கள் சிறுவர்கள் என்ற கணக்கில் வச்சுக்கணும். 3 வயசுக்கு மேலே அவங்களுக்கு பாதியாக கொடுக்கணும். 12 வயசுக்கு மேலே அவங்க பெரியவங்கன்னு கணக்கில் எடுத்துன்னு முழுசாக கொடுக்கும். இப்போ இதில் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லியிருக்கு. இப்போ அதே மருந்து அளவு வந்து இப்போ வேலை செய்ய மாட்டேன். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்க அந்த சொல்கிற காலத்தில் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை, அவங்க ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருந்தது.
அப்போ கெமிக்கல் ஃப்ரீ வேர்ல்டு.
காற்று சுத்தமாக இருந்தது, நீர் நல்லா இருந்தது, உணவு பழக்கமும் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே கெட்டு போயிருக்கிறதுனால நாம் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் கூடுதலாக கொடுக்குறோன்னா அவங்களுக்கு உடம்புல நல்ல தெம்பு இருந்தால் கூடுதலாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மருந்தை குறைச்சி கொடுத்து அவங்களுக்கு முதல்ல உடம்புல தெம்பு ஏற்றணும். தெம்பு ஏற்றி அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுக்கும். இந்த முறையை நான் கையாளுறேன்.
இப்போ இந்த மூலிகைகள் வந்து ஒரு தீர்வு அப்படின்றீங்க. மலர் மருத்துவத்தில், ஏன்னா அது வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். மலர் மருத்துவத்தில் இந்திய மூலிகைகள், இந்திய மலர்கள் வந்து பயன்படுத்தப்படுதுங்களா?
இதை பயன்படுத்துகிறாங்க.
வட தமிழ்நாட்டில் யாரும் பயன்படுத்துகிறதா தெரியல. மதுரை, திருநெல்வேலி இங்கெல்லாம் சில பேர் பயன்படுத்துகிறாங்க. அதே மெத்தடில் அவங்களே கண்டுபிடிச்சி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட போய் சரியாகாதவங்களாம் கூட இங்கே வராங்க. ஆனால் இங்கே வந்து நாங்கள் சொல்கிறது அவங்க நாங்கள் இங்கெல்லாம் போனோம் அப்படின்னு வராங்க. அது வந்து யூடியூப்பில் நம்ம பேட்டி கொடுத்ததை பார்த்துட்டு வராங்க. இங்கே வந்து நாங்கள் மருந்து கொடுக்கும் பொழுது அங்கே கிடைக்காத பலன் எங்ககிட்ட கிடைக்கும். இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இன்னும் ஒன்று என்னென்னா, அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி மனசில் வேலை செஞ்சு நோயை குணப்படுத்தும். இப்போ நம்முடைய மலர் மருந்துகள், இந்தியாவில் இருக்கிற மலர் மருந்துகள் மனசுக்கும் வேலை செய்யும், ஒரே நேரத்தில் அந்த உறுப்புக்கும் வேலை செய்யும். அதனால் விரைவாக குணமாகறாங்க. ரெண்டாவது, இங்கிலாந்தில் இருக்கிற மூலிகைகளை விட அங்கே அமேசான் காட்டில் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தான் அந்த மலர்கள் இருக்கிறதுன்னு அவரே அந்த புக்கில் எழுதியிருப்பார். வேறு எங்கேயும் கிடைக்காது. அதனால தான் இந்த மலர் மருந்துகள் உலகம் பூரா இங்கிலாந்துலேருந்து தான் ரா மெட்டீரியல் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பூவுமே, ஒவ்வொரு மூலிகையுமே மூலிகைகள், அதாவது ஒவ்வொரு செடியுமே மூலிகைகள் தான். ஏறக்குறைய 1.5 லட்சம் மூலிகைகள் இருக்கிறது தான் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பழக்கத்தில் இன்றைக்கும் 2000 மூலிகைகள் இருக்குது. ஆனால் நான் அதில் இப்போதைக்கு ஒரு 100 மூலிகைகள் தான் பயன்படுத்துகிறேன். அந்த 100 மூலிகைகளை வச்சுக்கினே எல்லா வியாதியும் குணப்படுத்த முடிஞ்சிருக்குது, நான் பண்ணியிருக்கிறேன். இந்தியாவில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே இருக்கிற மூலிகைகளுக்கு வீரியம் அதிகம். அதனால் இங்கே வேகமாக குணமாகும்.
இப்போ உங்களுடைய இப்போ சிகிச்சை முறையில் வந்து கைவிடப்பட்ட, அதாவது யாராலையும் குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி கைவிடப்பட்ட சில நோய்கள், அதை நான் குணப்படுத்தி காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி 1-2 எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா?
எல்லா நோயிலுமே அது மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். கேன்சர் கூட Adyar cancer institute, Apollo hospital, JIPMER hospital இங்கெல்லாம் கைவிட்டு வெறும் ட்ரிப்பில் உயிர் வாழ்ந்துக்கின்னு இருந்த முதல் கேஸு எனக்கு கேன்சரில். எனக்கு எல்லாமே முதல் கேஸ் மட்டும் ரொம்ப சீரியஸாக வரும். ஆனால் தைரியமாக எடுப்பேன் நான். அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணி அவங்க 16 வருஷம் உயிரோடு இருந்திருக்காங்க. இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தான் மந்திப்பாளையம், ஜெயபார்வதின்னு அந்த அம்மா பேர். 16 வருஷம் உயிரோடு இருந்தாங்க. அது மாதிரி எனக்கு எந்த கேஸும் நான் எடுத்துட்டு நான் இதை எடுக்க முடியாதுன்னு இது வரைக்கும் எந்த கேஸையும் நான் கைவிட்டது இல்லை. ஆனால் ஒன்று செஞ்சுருக்கேன், அதையும் சொல்லிவிடணும். இன்னும் அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு உயிர் போயிடும்னு நினச்சேன்னா உஸ்து குத்துஸ்ன்னு ஒரு மூலிகையை கஷாயம் வச்சு அவங்களுக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நான் சொல்லிவிடுவேன், உங்களை கூப்பிட்டு போங்க, இன்னும் 6 மணி நேரம் உயிரோடு இருப்பாங்க, நீங்கள் எங்கே கூட்டு போனாலும் எங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவேன். அது மாதிரி ஒரு 3 பேருக்கு சொல்லியிருக்கிறேன். கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்க உயிர் இழந்துட்டாங்க. இதுவும் நடந்திருக்கு. ஏன்னா எடுத்துட்டேன்னா முடியாமல் கைவிட்டதில்லை. ஆனால் இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன மருந்து கொடுத்தாலும் சரியாகாதுன்னு மனசில் பட்டுடுதுன்னா ஒரு கஷாயத்தை கொடுத்து அவங்கள அனுப்பி விட்டுருவேன்.
இப்போ நீங்கள் சொன்ன ஒரு மூலிகை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, உஸ்து குத்தூஸ்ன்னு.
உஸ்து குத்தூஸ்
அதனுடைய தொடக்கம்னா அது என்ன உஸ்து? நான் நிறைய மூலிகைகள் வந்து இப்போ நீங்கள் ஆடாதோடையிலேருந்து இந்த வல்லாரையிலேருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இந்த உஸ்து குத்தூஸ் அப்படிங்கிற பேரே வந்து புதுசாக இருக்குது. இந்த மூலிகை எங்கேருந்து வந்தது, அதோடைய பயன்பாடை எப்படி நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து இமயமலையில் இப்போதைக்கு விளையுது. மூலிகை மருந்து கடையில் இப்போ பரவாயில்ல. பாண்டி, சென்னையில் எல்லா மூலிகையும் கிடைக்குது. பாண்டியில் இந்த மூலிகை கிடைக்குது. குறிப்பாக இது என்ன பண்ணுன்னா, ஒருத்தவங்களுக்கு உயிர் இருக்க போகிறாங்கன்னா அவங்களுடைய உடல் வெப்பம் குறையும், ஹார்ட் பீட்டு குறையும், தொண்டையில் சளி. யாராக இருந்தாலும் உயிர் போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சளியே இல்லாதவங்களுக்கு கூட சளி தான் கட்டும், கபம் கட்டி தான் உயிர் போகும்னு சொல்லுவாங்க. இந்த மூணையுமே ஒரு சேர ஒரு வேளை கஷாயம் அவங்களுக்கு கொடுத்துட்டா 6 மணி நேரத்துக்கு அது நல்லாவே கட்டுப்படுத்தும். சரி, இவங்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு பூரா ரத்தம் போகிறதுக்கும் இப்போ வந்து உடம்புல உஷ்ணத்தை அதிகரிக்கும் பொழுது உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் போகும், ஹார்ட் பீட்டும் நல்லா இருக்கும். இதனால அவங்க அந்த குறிப்பிட்ட நேரம் இருப்பாங்க. அவங்க வந்து நல்லா ஓரளவு நல்லா இருக்காங்கன்னா அந்த கஷாயத்தையே டெய்லி கொடுத்தா அவங்களுக்கு ரத்த ஓட்டம், ஹார்ட்டு எல்லாமே சரியாகி ரத்த குழாய்களில் இருக்கிற அடைப்பும் நாளடைவில் சரியாகி அவங்க நல்லாவே குணமாவாங்க. அது ஒரு அற்புதமான மூலிகை. ஆனால் நான் இது வரைக்கும் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், நாட்டு வைத்தியர் சித்த மருத்துவர்களுக்கு இப்படி ஒரு மூலிகை இருக்கிறதாவே தெரியல. இந்த பேர் சொன்னாலே உஸ்து குத்துசா இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லைன்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் வந்து ஹெல்த் கஃபே நேயர்களுக்காக பல்வேறு சிகிச்சை முறைகளை வந்து நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் உங்ககிட்ட வந்து வைத்தியம் அடைஞ்சு தீர்வு கண்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கீங்க. அவங்கள வந்து அடுத்தடுத்த எபிசோடில் வந்து நேரடியாக வந்து சந்தித்து உரையாடலாம். மிக்க நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.